பாவ சஞ்சலத்தை நீக்க பிராண சிநேகிதருண்டே. பாவ பாரம் தீர்ந்து போக மீட்பர் பாதம் தஞ்சமே. சால துக்க துன்பத்தாலே நெஞ்சம் நொந்து சோறுங்கால் துன்பம் இன்பமாக மாறும் ஊக்கமான ஜபத்தால். கஷ்ட நஷ்டமுண்டானாலும் இயேசுவண்டை சேருவோம். மோச நாசம் நேரிட்டாலும் ஜெபதூபம் காட்டுவோம். நீக்குவாரே நெஞ்சின் நோவை, பலவீனம் தாங்குவார். நீக்குவாரே மனசோர்வை, தீய குணமாற்றுவார்.
படைத்த பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் மீட்டெடுத்த இயேசு ஆண்டவரிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த ஜெப தியானத்தில் வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு உலகத்துல அதிகமான ஆபத்துகள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதிகமான அழிவுகள், அதிகமான பிரச்சனைகள், அதிகமான போராட்டங்கள் இந்த உலகத்துல மனிதர்களாகிய கடவுளுடைய பிள்ளைகளாகிய நம்மை அண்டி சேர்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சமயத்துல நாம யாரை தேட வேண்டும், யாரு நமக்கு உதவி செய்வாங்க என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு பிரச்சனை வந்தா, ஒரு கஷ்டம் வந்தா, ஒரு போராட்டம் வந்தா யாராவது நமக்கு உதவ மாட்டாங்களா என்று சொல்லி நாம யோசிக்கிறோம். அப்படி யோசிக்கும் போது மற்றொரு மனுஷங்கிட்ட நம்ம என்ன பண்றோம், போய் நிக்கிறோம். மற்றொரு மனுஷனை நம்ம என்ன பண்றோம், நாம தேடுறோம். ஆனா மனுஷனை நம்புறதுனால, மனுஷனை தேடுறதுனால நமக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்காது, இல்லை. அப்ப இந்த சூழ்நிலையில நம்ம யாரை நம்ம தேட வேண்டும், யாரை நாம நாடி போக வேண்டும் என்று பார்க்கிற பொழுது நம்மை படைத்த பிதாவாகிய கடவுளை, இயேசு ஆண்டவரை நாம் தேடி போக வேண்டும். தூய ஆவியானவரை நாம் தேடி போக வேண்டும். அப்ப அந்த தூய ஆவியானவரை, இயேசு ஆண்டவரை, நம்முடைய பிதாவை நாம் தேடி போக வேண்டும் என்றால் அவரை போல நாம் எப்படி இருக்கணுமா? பரிசுத்தமா இருக்க வேண்டும். அவரை போல நாம எப்படி இருக்கணுமா? அன்பு செலுத்தி வாழ வேண்டும். அப்போ அந்த பரிசுத்தம், அந்த அன்பு நமக்குள்ள இருந்தாதான் நம்மால என்ன பண்ண முடியும்? கடவுளுடைய சமூகத்துல போய் நிக்க முடியும். நமக்குள்ள அந்த பரிசுத்தம் இல்லைனாக்கா கடவுள் இருக்கிற பக்கமும் நம்மால தலை வச்சு படுக்க முடியாது இல்லையா? அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த நேரத்துல நாம என்ன செய்ய வேண்டும்? மனம் மாற வேண்டும். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட வேண்டும். இயேசாண்டவர் கொடுக்கிற அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசாண்டவர் மூலமாக வருகிற அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். பரிசுத்தமான வாழ்வை நாம் வாழ வேண்டும். அப்படியாக இயேசு ஆண்டவருடைய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது அவருடைய சமூகத்துல நம்மால் பிரவேசிக்க முடியும். அவர் வாசமாய் இருக்கிற இடத்துல நம்மால நிற்க முடியும். ஆம், இயேசு ஆண்டவர் சொல்றாரு, நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படி. அப்ப இயேசு ஆண்டவர் இருக்கிற இடத்துல நாமும் இருக்கும்படியாக அவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அவருடைய பாடு மரணம் உயிர்த்தெழுதலின் வழியாக. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டு பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்துக்குள்ளாக நம்ம வாழ வேண்டும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒரு மழை பெய்யுதுன்னா ஒரு கோழி என்ன செய்யும்? தன்னுடைய குஞ்சுகளை எல்லாம் தன்னுடைய செட்டைகளுக்குள்ளாக இறகுகளுக்குள்ளாக வைத்து மூடிக்கொள்ளுமா. எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த கோழி நனையும், ஆனா அந்த கோழி குஞ்சு நனையாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கும். அதே போலதான் நாம நம்ம கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது, போராட்டம் வரும்போது, கவலை வரும்போது, கண்ணீர் வரும்போது இயேசாண்டவருடைய நிழல்ல நாம போயிட்டோம்னாக்கா அந்த ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பா இருப்பார். அந்த ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பா இருக்கும்போது எந்த தீங்கும் நம்மை அணுகாது. அதான் வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 32வது சங்கீதம் 6வது வசனம் இப்படியாக சொல்கிறது, இப்படி இருப்பதால் உம்மை கண்டறியத்தக்க சமயத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி மன்றாடுவான். மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இப்படி இருப்பதால், உலகத்துல உபத்திரவங்கள் இருப்பதால் பக்தியுள்ள எவனும் உம்மை நோக்கி, வசனம் சொல்லுது, பக்தியுள்ள நம்பிக்கையுள்ள எல்லாரும் உம்மை நோக்கி மன்றாடுவார்கள். அப்ப நாம இயேசுவை நோக்கி நாம் மன்றாட வேண்டும் என்றால் நமக்குள்ளாய் பரிசுத்தம் இருக்க வேண்டும்.
அப்போ நாம் பரிசுத்தமாய் நாம் இயேசு ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிற பொழுது அவர் நமக்கு துணைவராயிருப்பார். இந்த வேதம் சொல்கிறபடியாக ஜல பிரவாகம் வந்தாலும் அது அவனை இன்றைக்கு இந்த ஜப தியானத்தை கண்டிருக்கிற இல்லை கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஜல பிரவாகம் வந்தா கூட எதுவும் உங்களை அணுகாது. நாம் பரிசுத்தமாய் இருப்போம். கடவுளுடைய நாமத்தை மையப்படும்படியாக நாம் வாழுவோம். பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். பாவ மன்னிப்பு நிச்சயத்தோடு பரிசுத்தமாக வாழ்ந்து அவருடைய செட்டையின் நிழலில நாம் அடைக்கலம் போக தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.